அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்குள்ளே காற்று மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கிறோம். உணவும் நீரும் இல்லாமல் கூட சில நாட்களை நாம் ஓட்டிவிடலாம். ஆனால் சுவாசிக்க வேண்டியதற்கு அந்த காற்றுதான் அடிப்படை ஆதாரப் பொருளாக இருக்கிறது. அதனால்தான் நாம் சுவாசிக்கும் காற்றை பிராணவாயு, உயிர்வாயு என்று அழைக்கிறோம். அப்படி உயிர்களுக்கு ஆதாரப் பொருளாயிருக்கும் காற்றை இறைவனுடைய வடிவமாக கருதித்தான் நாம் காற்றை வாயு பகவான் என்ற பெயராலே இறை வடிவம் கொடுத்து வணங்கி வழிபாடு செய்கிறோம். பஞ்சபூதங்களுக்குள்ளே ஆகாச தத்துவத்தை முதலில் வைத்து அதிலிருந்து திரண்டு வந்ததாக காற்று தத்துவத்தை இரண்டாவது பூதமாய் வைத்து வழிபாடு செய்கிறோம். சைவ அடியார்கள் பஞ்சபூத தலங்களின் வரிசையிலே ஸ்ரீகாளஹஸ்தி என்ற தலத்தை தான் காற்றிற்கான வடிவமாய் இறைவன் விளங்கும் அந்த தலத்தின் முக்கியத்துவத்தை கருதி பஞ்சபூத தலங்களிலே இரண்டாவது தலமாய் வைத்து வழிபாடு செய்கிறோம். இப்படி அறியப்படும் வாயு பகவானினுடைய முக்கியத்துவத்தையும் அவருடைய வீரியத்தையும் பல்வேறு இதிகாசங்களும் புராணங்களும் பேச பார்க்கலாம். ஆதிசேஷனோடு வாயு பகவானுக்கு ஏற்பட்ட மோதல்களையும் அதன் பின்னே ஏற்பட்ட தர்ம ஞான உபதேசத்தையும் புராணங்களின் வழியே நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படி உயிர் வாழ இன்றியமையாததாயிருக்கும் வாயுவினுடைய சிறப்பை திருமால் எடுத்த அவதாரங்களுக்குள்ளே ராமகிருஷ்ண அவதாரங்களில் இரண்டு மிக முக்கிய கதாபாத்திரங்களாக வைத்து இதிகாசத்தின் வழியே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வாயுவினுடைய புத்திரர்களாக, அதாவது வாயுவின் அம்சம் பொருந்தியவர்களாக இரண்டு பேரை நியமித்து ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இந்த இரண்டு பேர்களுடைய கதாபாத்திரமும் முக்கிய பங்கு வகிக்கும்படியாய் இறைவனுடைய திருவுள்ளத்தை நாம் அறிய முடிகிறது. வாயு மைந்தனாக அறியப்படும் ஹனுமன்தான் அஞ்சனை என்றழைக்கப்படும் வானரப்படையிலே வந்த பெண்ணின் மகனாக பிறந்தார். அந்த அவதாரத்திலே ருத்ராம்சம் பொருந்தியவராக தோன்றிய ஹனுமான் தானும் வாயுபுத்திரரானபடியாலே காற்றை கிழித்து கொண்டு செல்லும் வேகத்தையும் அதோடு இயைந்த சாதுரியத்தையும் பெற்றிருந்தார். அதனால்தான் ராமாயணத்திலே பல்வேறு கதாபாத்திரங்கள் அறியப்பட்டாலும் ராமனுடைய இக்கட்டான சூழ்நிலையிலே ராமனுக்கான உதவி செய்து சீதா பிராட்டியாரை மீட்டெடுப்பதற்கு உதவியவர்களுக்குள்ளே தலைமை ஸ்தானத்தில் வைத்து ஆஞ்சநேயர் கொண்டாடப்படுகிறார். இப்படி வாயுமைந்தனான ஹனுமானுடைய பிரபாவத்தை ராமாயணத்திலும் அதே வாயுவின் அம்சமாக பிறந்த பீமனுடைய சிறப்பை மகாபாரதத்தின் மூலமும் அறிந்து கொள்ளுகிறோம். தர்மபுத்திரரோடு சேர்ந்து எண்ணப்படும் ஐந்து சகோதரர்களுக்குள்ளே நடுநாயகமாக அறியப்படுகிறார் பீமன். பெரும் பலசாலியான பீமன்தான் நிறைவிலே குருக்ஷேத்திர யுத்தத்தின் முடிவில் துரியோதனனை அடித்து சம்ஹாரம் செய்யும் உரிமையை பெற்றிருந்தான். பாஞ்சாலி குழல் முடிப்பதை சபதமாக ஏற்றிருந்தாளே, அதற்கு உதவியவனாக பீமன்தான் பார்க்கப்படுகிறான். பெரும் புஜபல பராக்கிரமசாலியாக அறியப்படும் பீமன் வாயுவினுடைய அம்சத்தோடேயே தானும் பிறந்தபடியால் ஹனுமானும் பீமனும் அண்ணன் தம்பி உறவிலே வைத்து பார்க்கப்படுகிறார்கள். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியானபடியாலே அவர் காலம் கடந்து எப்போதும் இருந்து கொண்டே இருப்பவராக, பூலோகத்திலேயே வசிப்பவராக அறியப்படுகிறார். அதனால்தான் ராமாயண காலம் முடிந்த பிறகு திருமால் மீண்டும் திருப்பாற்கடலுக்கு சென்று சேர்ந்து அங்கிருந்து அடுத்த அவதாரமாகிற கிருஷ்ணாவதாரத்தை எடுத்தபோது மீண்டும் இங்கே வந்து அவர் கண்ணனாக பிறந்து வளர்ந்து பஞ்சபாண்டவர்களுக்கு உதவ வேண்டிய ஒரு காலச்சூழலிலே ஹனுமானினுடைய பிரபாவத்தை மகாபாரத செய்திகளின் மூலமாகவும் நாம் அறியும்படியாக தொடர்கிறார். வனவாசம் மேற்கொண்ட பஞ்சபாண்டவர்களுடைய அந்த பனிரெண்டாண்டு கால வனவாசத்திலே பல்வேறு சுவையான சம்பவங்கள் நடைபெற பார்க்கிறோம். அதிலே ஒன்றுதான் வாயுபுத்திரர்களான ஹனுமானும் பீமனும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டும் கருத்து பரிமாறிக்கொண்டதுமான காட்சிகள். அதிலே ஹனுமானுடைய பிரபாவத்தை முதன் முன்னமே அறிந்திருந்த பீமன் அவரை சந்திப்பதற்கான ஒரு நாளையும் பரம்பொருள் தேர்வு செய்து வைத்திருந்தது. அதற்கு தேவைப்பட்டபடியே ஒரு திருவிளையாடலும் நிகழ்ந்தது. காட்டிலே ஒரு நாள் திரௌபதி தான் அமர்ந்திருந்த போது அங்கே யாருக்கும் அத்தனை எளிமையாக கிடைக்காததான சௌகந்திகா புஷ்பம் என்ற மலரொன்றினை பார்த்தாள். அதை கண்டடைந்தவள் அதனுடைய நறுமணத்திலே மிகவும் கவரப்பட்டிருந்தாள். ஆழ்ந்த அற்புதமான வாசத்தை பரப்பக்கூடிய அந்த மலர் இதே திசையிலிருந்துதான் வருகிறது என்பதை அதன் நறுமணத்தை வைத்தே பல யோஜனை தூரம் முன்பே அறிந்து கொள்ளலாமாம். அந்த நறுமணத்தை நுகர்ந்தவளான திரௌபதி இதுபோலே மற்றொரு மலரும் தனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அவள் எண்ணத்திலே உதித்த அந்த ஆசையை தன்னுடைய கணவன்மார்களுக்குள்ளே அதீத பலசாலியாய் விளங்கிய பீமனை அழைத்து தெரிவித்தாள். பீமனும் அன்பு மனைவி கேட்டதின்படியே அந்த சௌகந்திகா மலரை தான் தேடி எடுத்து வருவதாக கூறிவிட்டு காட்டிலே அந்த மலரினுடைய நறுமணம் எந்த திசையிலிருந்து வீசியதோ அது வரும் திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே செல்வதென்பது பாண்டவர்களுக்கு முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. மிகவும் கடுமையான அந்த காட்டுப்பாதையிலே பிரயாணம் செய்து சென்ற பீமன் தன்னுடைய பராக்கிரமத்தன்மைக்கு பொருத்தமாய் செல்லும் வழியிலே வழிமறித்து வளர்ந்திருந்த மரங்களையும் கிளைகளையும் எல்லாம் தன் கைவலிமையாலே உடைத்து நொறுக்கிக் கொண்டே சென்றானாம். வழியில் இடைப்பட்ட மிருகங்கள் பறவைகளோடு இன்பமாய் விளையாடி அவைகளை வம்புக்கிழுத்தபடியே சென்று கொண்டிருந்த பீமன் நிறைவாக தான் வழியிலே ஒரு வயோதிக வடிவம் கொண்ட குரங்கு படுத்திருப்பதை பார்த்தான். பீமனுடைய காலடி தடங்கள் பூமியில் பதிந்து நடக்கும் போதே அதால் ஏற்படக்கூடிய அதிர்வுகளாலே அருகில் இருக்கக்கூடிய ஏனைய உயிரினங்கள் அவன் வழியிலே சிக்காமல் தப்பிச் செல்ல பார்க்குமாம். ஆனால் இந்த குரங்கோ தான் நடந்து வரக்கூடிய அதிர்வலைகளையும் உள்வாங்கிக் கொண்டு நம்மை விடவும் பெருத்த பலசாலி ஒருவன் வருகிறான் என்பதை அறியாதது போலே நம்முடைய பாதையை அடைத்து கொண்டு உறங்கியிருக்கிறதே என்று கோபம் கொண்டான் பீமன். இந்த நிகழ்ச்சியும் கூட கண்ணனுடைய திருவிளையாடலாகவே அறிஞர்களால் பறைசாற்றப்படுகிறது. அதாவது ஐந்து பேர்கள் என்ன, நூறு கௌரவர்கள் என்ன, எத்தனை பேர் வந்தாலும் என்னுடைய பராக்கிரமத்திற்கு என் பலத்திற்கு ஈடாக மாட்டார்கள் என்று ஆணவம் கொண்டிருந்தானாம் பீமன். அந்த ஆணவத்தன்மையை அழித்து அவனை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே கண்ணன் ஹனுமானை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை திருவிளையாடல் போலே நிகழ்த்தினான் என்று கூறுவார்களும் உண்டு. அதன்படியே ஆணவத்தோடு அந்த பகுதியை அடைந்த பீமன் வழியிலே படுத்து கிடந்த குரங்கை பார்த்து, என் வழியிலே இப்படி படுத்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன ஆணவம்? என்னை பார்த்தவுடன் பயந்து நடுங்கி இங்கே இருக்கும் பறவைகளும் மிருகங்களும் தத்தம் வழியிலிருந்து விலகிச் செல்கின்றன. ஆனால் நீயோ வயோதிகமான குரங்காக இருக்கிறாய், கொஞ்சமும் பயமில்லாமல் என் வழியிலே கிடக்கிறாயே நீ என்று கர்ஜித்தானாம். அதை கேட்டபடியே உறங்கும் நிலையிலிருந்த ஹனுமான் தான் பீமனை பார்த்து, உனக்கு வேண்டுமென்றால் உன்னுடைய வழியை அடைத்து கொண்டிருக்கும் என்னை நகர்த்தி வைத்துவிட்டு செல்லேன் என்று கூறினாராம். பீமனுக்கு இது இன்னும் ஆணவத்தை அடித்தார் போலே ஒரு எண்ணத்தை ஊட்டியது. என் வழியிலே படுத்திருக்கும் உன்னுடைய இந்த நீளமான வாலை தூரம் வீசிவிட்டு நான் முன்னேறப் போகிறேன் என்றானாம் பீமன். கேட்டுக்கொண்டிருந்த அனுமான், ஆஹா, நல்லபடியாகச் செய், உன்னால் முடிந்தால் என் வாலை நகர்த்தி வழியிலிருந்து ஓரமாக போட்டுவிட்டு முன்னேறிச் செல் என்று கூறினார். இதை கேட்ட பீமன், ஒரு குரங்கினுடைய வாலா நம்மால் நகர்த்த முடியாதது? எத்தனை பெரிய கனமான பொருட்களையெல்லாம் நாம் கையால் சுமந்திருக்கிறோம், எவ்வளவு ஆபத்தான ஆயுதங்களையெல்லாம் எடுத்து வீசி பார்த்திருக்கிறோம், இந்த வயதான குரங்கினுடைய வால்பகுதியா நமக்கு பெரும் கடினம் என்று நினைத்து கொண்டவன் தான் அந்த வாலை மிகவும் அலட்சியமாக நகர்த்திவிடலாம் என்று முனைந்தானாம்.
முனைந்த அவனுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதை கையால் தூக்குவதென்ன, நகர்த்தக்கூட முடியாததாக, தள்ளி வைக்கக்கூட முடியாததான கணத்தோடு பொருந்தி இருந்ததாம் அந்த குரங்கின் வால். இதை பார்த்த பீமன் தாம் ஏதோ தவறு செய்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு மீண்டும் இரண்டு கைகளாலே முயற்சி செய்தான். கையால் அள்ள என்ன, அதை நகர்த்த முடியாத கணத்தோடு அந்த வால் இருப்பதை பார்த்த பீமன் மிகவும் கோபம் கொண்டான். வயோதிகமான இந்த குரங்கினுடைய வாலா நம்மால் நகர்த்த முடியாமல் போகும் என்று மிகுந்த பயிற்சி எடுத்துக்கொண்டவனாய் மூச்சை பிடித்து கொண்டு தன்னுடைய இரண்டு கரங்களாலும் அந்த குரங்கின் வாலை பிடித்து தூர வீச பார்த்தான். எத்தனை முயற்சி செய்தும் அந்த வாலின் ஒரு அங்குல பகுதியை கூட பீமனாலே தொட்டு தூக்க முடியாமல் தோற்று நின்றான். இதனால் இன்னும் அதிகமாக கோபம் கொண்ட பீமன், ஏ வயோதிகமான குரங்கே, நான் யாரென்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? நான் பீமன். பஞ்சபாண்டவர்களுக்குள்ளே ஒருவனான நான் வாயுபுத்திரன் என்பதையும் நீ அறிந்து கொள். என்னுடைய அண்ணன்தான் வாயுபுத்திரரான ஹனுமான். ராமாவதார காலத்திலே நினைத்த மாத்திரத்தில் நூறு யோஜனை தூரத்தை ஒரே தாவலாக தாவிச் செல்லக்கூடியவர். கடலையெல்லாம் தான் கால்களால் அளந்து முடித்தவர். எத்தனை பெரிய பராக்கிரமசாலி தெரியுமா? அவருடைய தம்பியான பீமனிடத்தேவா நீ இத்தனை தூரத்திற்கும் விளையாட்டு காட்டுகிறாய் என்று மிரட்டி பார்த்தானாம். அப்போது உறங்கிக் கிடந்த ஹனுமான் விழித்து பார்த்தபடியே, அப்பா, நீ இத்தனை தூரமும் சொன்ன அந்த பெருமைகளுக்கெல்லாம் உரிய எளிய ராமதூதன் ஹனுமான் நான் தான் என்று கூறினாராம். இதை கேட்ட பீமன் மனம் பதறிப்போய், அண்ணா, உங்களிடமா என்னுடைய ஆணவத்தை நான் காண்பித்தேன். வயதையும் வடிவையும் வைத்து நீங்கள் வயோதிகர், வடிவிலே ஒரு குரங்குதானே என்ற எண்ணத்தோடு அணுகிவிட்டேன். யாரிடத்தேயும் இப்படி ஒரு அணுகுமுறை கூடாது என்பதை இன்று உங்களின் இந்த செயலின் மூலமாக அறிந்து கொண்டேன் என்று கெட்டேன் கெட்டேன் என்று அவர் திருவடிகளிலே விழுந்து வணங்கினானாம். அவரை மன்னித்த ஹனுமான் அன்பு வார்த்தைகள் கூறி போதிக்க பீமன் அவரை வணங்கி துதித்து, ராமாவதார காலத்திலே நீங்கள் விஸ்வரூப தரிசனம் கொடுத்ததாகவும் அந்த விஸ்வரூப காட்சியோடே ஒரே தாவலாக பாரதத்திலிருந்து இலங்கை தேசத்திற்கு இடைப்பட்ட கடலை கடந்து ஆகாச மார்க்கமாக சென்று சேர்ந்ததை அத்தனை பேரும் கொண்டாடி பேச கேட்டிருக்கிறேன். அந்த காட்சியை, விஸ்வரூப காட்சியை எனக்கு ஒரு முறை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அதன்படியே ஆஞ்சநேயரும் பல மலைகளின் உயரத்தையும் கடந்து நிற்கக்கூடிய ஆகாசத்தை கிழித்து கொண்டு செல்லும் உயரத்தோடு கூடிய விஸ்வரூப தரிசனத்தை பீமனுக்கு காண்பித்து கொடுத்தார். ராமதூதனாகவே தான் எப்போதும் ராமனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியானாகவே இருக்கும் உயர்ந்த பக்குவ நிலையை காண்பித்து கொடுத்து, அப்படி அடிமைப்பட்டு இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலைதான் நம்மை உயர்த்தும் என்பதையும் உணர்த்தி தான் மீண்டும் அந்த வடிவத்திற்கு வந்து பீமனுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும்படியாக ஆசீர்வாதம் செய்து மறைந்து போனாராம்.
அப்போது அவரை துதித்த பீமன், நீங்கள் எங்களுக்காக வேண்டி குருக்ஷேத்திர யுத்தத்திலே பாண்டவர்கள் பக்கல் நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள ஹனுமான் அசரீரியாக இந்த யுகத்திலே தான் யுத்தத்தில் கலந்து கொள்வது அவதார கணக்கில் இல்லை என்றும், ஆயினும் கண்ணன் இருக்கும் பக்கத்திலே தர்மம் நிலைத்திருப்பதாலே அர்ஜுனனுக்காக கண்ணன் செலுத்தக்கூடிய தேரின் கொடியிலே தான் எப்போதும் வசித்து அர்ஜுனனை இடர்பாடுகளிலிருந்து காத்து அதன் மூலம் பாண்டவர்களுக்கு வெற்றியை உறுதி செய்வதாக வாக்கு கூறினார். அதன்படியே குருக்ஷேத்திர யுத்தத்தில் கண்ணனை ராமனாக பாவித்த ஹனுமான் அர்ஜுனனுடைய தேரின் கொடியிலே எழுந்தருளியிருந்தார். யுத்தத்திலே பஞ்சபாண்டவர்கள் வெற்றியடைந்த பின்பு அத்தனை தேர்களும் போய் நிலை பெற்று நின்ற பின் கண்ணன் அர்ஜுனனை தேரிலிருந்து இறங்கச் சொல்ல அர்ஜுனனும் இறங்கினான். அவனை தொடர்ந்து இறங்கிய கண்ணன் மேலே கொடியிலிருந்த ஹனுமானுக்கு ஆசீர்வாதம் செய்ய ஆஞ்சநேயர் அந்த கொடியிலிருந்து வெளிப்பட்ட பின் அந்த தேர் அஸ்திரங்களினுடைய வீரியத்தாலே தீப்பற்றி எரிந்ததாம். அர்ஜுனன் மேலே எரியப்பட்ட அத்தனை அஸ்திரங்களின் வீரியத்தையும் ஹனுமான் காத்து கொடுத்தார் என்பது புராணத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். ஆணவம் கொண்டால் நாம் இறைவனை அடைய முடியாது என்பதற்கு சான்றாக வழங்கும் இந்த கதையை இன்றைய தினம் நாம் சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.